ஹலோ வீவாஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால எதிர்பார்க்காத சில திருப்பங்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திக்க போறீங்க. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னாலுமே, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சில கிரகங்களுடைய நிலையை வைத்து பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது, நமக்கு நல்லது நடக்க போகுதா இல்லைனா ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக அந்த விஷயங்கள்ல நம்ம கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வருகின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம உடனடியாக பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்வதற்குமே ரொம்பவே உதவிகரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில நம்ம சில பிரச்சனைகளை சந்திக்கும் போது தான் இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு கொஞ்சம் முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாமே, இப்படிப்பட்ட பிரச்சனையையும் நம்ம வராம பார்த்து இருந்திருக்கலாமே அப்படின்னு பலருமே பார்த்தீங்கன்னா யோசிப்பது உண்டு அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில தான் இந்த ஜோதிடத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில ஜஸ்ட் என்ன நடக்க போகுது, நல்லது வரப்போகுதா இல்லைன்னா கெட்டது வரப்போகுதா, நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்களை நம்ம தெரிஞ்சுப்பதன் மூலமாக அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. அந்த வகையில தான் இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் தரப்போகுது என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் குருவின் ஆசியால உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 7/4/2025 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 14/4/2025 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்களை வைத்து பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் மீன ராசியில் அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருக்காரு. செவ்வாய் கடக ராசியில் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். புதன் மீன ராசியிலேயே அமர்ந்து பயணம் செய்கிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. சுக்கிரன் மீன ராசியில நிற்கின்றார். அதன் பிறகு வக்ரகதியும் அடைய போகிறார். சனி பகவான் கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு தற்போது பெயர்ச்சியாகி இருக்கின்றார். மேலும் ஆல்ரெடியே பாத்தீங்கன்னா மீனத்துல ராகுவுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் கன்னியில கேது என கிரகங்களுடைய சஞ்சாரமானது இருக்கின்றது. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப்போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் உணரப்போகிறார்கள் என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல தொழிலுக்கு இடையூறாக சின்ன சின்ன தொல்லைகளானது அவ்வப்போது வந்து உருவாகலாம் என்பதால நீங்க கொஞ்சம் பார்த்து தாங்க நடந்துக்கணும்.
எது செய்வதாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டுங்க. தேவையே இல்லாம பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளானது தொழில் ரீதியாக நீங்க சந்திக்கலாம் என்பதால எது செய்வதாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒண்ணுக்கு பலமுறை யோசித்து செய்ய வேண்டும். ஒருவேளை நம்ம செய்யும் போது அது தவறாக போயிருந்தா அதை நாம எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க யோசித்து அந்த விஷயங்களை செய்யும் போது அதனால உங்களுக்கு எந்தவித பெரிய பிரச்சனைகளும் ஏற்படாதுங்க. மேலும் சின்ன சின்ன வியாபாரம் செய்யக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் நிறைய சிரமங்களை சந்திக்கக்கூடிய வகையில தான் நிலைமையானது அமைஞ்சிருக்கு என்பதால அதிகப்படியான முதலீடுகளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எதுலையுமே பார்த்தீங்கன்னா நீங்க வந்து செயல்படுத்த வேண்டாங்க. கொஞ்சம் பார்த்தே நடந்துக்கோங்க. சந்திரனுடைய நகர்வுகளானது ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் செவ்வாய் 8ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக தனுசு ராசி நேயர்களுக்கு வியாபார எதிரிகள் ஏமாற்றம் அடைவார்கள். ஆடை ஆபரணங்கள் வாங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா செலவழிக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளுமே இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. எது செய்வதாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நிதானத்தோடு செய்ய வேண்டியதும் அவசியமாகும். இப்போது நமக்கு அந்த ஆடைகள் வாங்குவது, அதாவது ஒரு ட்ரெஸ்ஸே வாங்குறோம் அப்படின்னா அது நமக்கு இப்போது ரொம்பவே அவசியமா அப்படிங்கிறத பார்த்து நீங்க வாங்குங்க. ஏன்னா நம்ம கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செலவு பண்ணுவது எப்பயுமே பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனமாக இருக்க கொடுங்க. அதே போல நம்ம ரொம்பவே அத்தியாவசியமாக எனக்கு இந்த ட்ரெஸ் வேணும் அப்படின்னா நம்ம வாங்கலாம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் நிறைய ட்ரெஸ் வச்சிருக்கேன், இன்னும் வாங்குறேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தவறான விஷயம் அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இப்போது அந்த டிசைன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் வாங்கி வைப்பீங்க. ஆனால் அதை நீங்கள் இப்போது பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண போவது கிடையாது. இதே இன்னொரு ஃபங்க்ஷன் வருது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது இப்போ வந்து இன்னுமே நல்ல டிசைனில் இருக்குது, இந்த டிசைன் எனக்கு பிடிக்கல அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா அதை விட்டுருவோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடும் என்பதால் நமக்கு எப்போது தேவையோ அப்போது நம்ம ஆடைகள் வாங்கி வைப்பது தான் பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்கக்கூடும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆபரணங்கள் வாங்குவதில் தவறு எதுவும் கிடையாது. தங்கத்தை எப்போது நீங்கள் வாங்கி வச்சாலுமே பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேமிப்பாகத்தான் இருக்கக்கூடும் என்பதால் நீங்கள் அதில் நீங்கள் தாராளமாக வாங்கலாங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இப்போது தங்கத்தின் விலை பார்த்தீங்கன்னா அதிகரித்து இருக்கு. இன்னுமே ஜூன் மாதத்தில் தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில பேச்சுவார்த்தைகளும் இருக்கு. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நாம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அதில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுவதன் மூலமாக நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் கட்டுமான தொழிலானது சிறப்பாக இருக்கக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. புதன் 4ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. நண்பர்களிடம் பகை வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது மிகவுமே அவசியங்க. பேசக்கூடிய நண்பர்களிடம் கொஞ்சம் பார்த்து நீங்க பேச வேண்டுங்க. யதார்த்தமாக நம்முடைய நண்பர்கள் தானே அப்படின்னு சில விஷயங்களை சொல்லிடக்கூடாதுங்க. அவங்களுடைய மனதுமே காயப்படுத்த கூடுங்க. ஸோ இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. குரு 6ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. மேலதிகாரிகளுடைய கோபமானது வேலையை பாதிக்கக்கூடும் என்பதால கொஞ்சம் இந்த விஷயங்கள்ல கவனத்தோடு இருந்துக்கோங்க.
கல்வி சம்பந்தமான முடிவுகள் எடுப்பீர்கள். சுக்கிரன் 4ஆம் இடத்தில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சில நேரங்களில் தனுசு ராசி நேயர்களுக்கு நம்பியவர்கள் கூட ஏமாற்றம் தருவார்கள் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. யாரையுமே பார்த்தீங்கன்னா பெருசா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நம்ப வேண்டாங்க. கடந்த வாரமே பார்த்தீங்கன்னா சில நம்பிக்கை துரோகங்களானது உங்களுக்கு ஏற்பட்டு இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. நீங்க ஒரு சிலரை ரொம்பவே பார்த்தீங்கன்னா நம்பி இருந்திருப்பீங்க. ஆனா அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏமாற்றத்தை கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. வியாபாரிகள் கடுமையான முயற்சி செய்து லாபத்தை பார்க்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. கடன் பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே கடன் தொல்லைகளானது இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இப்போது கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. அதற்கு தகுந்தாற் போல பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு சின்ன சின்ன மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதன் விளைவாக கடந்த காலத்துல நீங்க வாங்கிய கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். கையிருப்பானது அதிகரிக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இருக்க போகிறது. ஸோ மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல ஓரளவுக்கு நல்ல மாற்றமானது ஏற்பட போகிறது. கடன் பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். கையில பணமானது தங்க கொடுங்க. சனி 3ஆம் இடத்துல இருக்க போகிறார். செய்கின்ற தொழில மாற்றங்களானது உருவாகக்கூடிய வகையிலையோ, எதிர்பாராத வகையில பண வரவானது உண்டாகக்கூடிய வகையிலையோ, வீடு மனைகள் வாங்கக்கூடிய வகையில யோகமுமே பார்த்தீங்கன்னா சாதகமான முறையில பார்த்தீங்கன்னா நல்லபடியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. எது செய்வதாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து நிதானத்தோடு செஞ்சுட்டு வந்தா போதுங்க. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தவித பெரிய பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. ராகு 4ஆம் வீட்டில் இருக்காரு. போட்டி பந்தயங்கள்ல நீங்க தாராளமாக துணிந்து இறங்கலாங்க. நீங்க கலந்து கொள்ளக்கூடிய போட்டி பந்தயங்கள்ல உங்களுக்கு சாதகமான முதல் பரிசுமே கிடைக்கக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. அதே போல யார்கிட்டயாவது போட்டி கட்டி நீங்க இந்த விஷயத்தை நான் செஞ்சே தீர்வேன் அப்படின்னா அந்த விஷயத்தையுமே நீங்க நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். அந்த அளவிற்கு தனுசு ராசி நேயர்களுக்கு நிலைமையானது இருக்கின்றது. அரசு வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு அதிகம் நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இப்போது அமைஞ்சிருக்குங்க. நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஏற்ப மதிப்பு மரியாதையும் கிடைப்பதோடு நீங்க எதிர்பார்த்த பொருளாதார ரீதியாகவும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்புகளுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையோ அமைஞ்சிருக்குங்க. கேது 10ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. கமிஷன் வியாபாரமானது சிறப்பாக நடக்கக்கூடிய வகையில இருக்க போகிறது. அதே போல பங்குச்சந்தையில அதிகமாக லாபம் தரக்கூடிய வகையில இருக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே ஷேர் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ரொம்பவே டவுன்ல இருந்துச்சு இல்லையா? இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் மார்க்கெட்ல நல்ல ஒரு மாற்றமானது ஏற்பட்டு கொண்டே இருக்கு. ஸோ இந்த நேர காலத்துல பாத்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்குமே ஷேர் மார்க்கெட் மூலமாக அதீதமான லாபத்தை பார்க்கக்கூடிய வகையில தான் பாத்தீங்கன்னா நிலைமையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் தனுசு ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால இந்த நாட்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருங்க. யார்கிட்ட பேசுவதாக பழகுவதாக இருந்தாலுமே கொஞ்சம் ஜாக்கிரதையோடு இருங்க. ஏன்னா உங்களை தேடி வம்பு வழக்குகளானது வரும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நீங்க வந்து கொண்டக்கடலை மாலை சாற்றி வழிபாடு செய்துட்டு வர தொழிலில் நல்ல ஒரு மேன்மையும் முன்னேற்றமும் உண்டாகும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.